அனைவருக்கும் வணக்கம். TNPSC YouTube சேனலில் தமிழ் இலக்கணத்தை பார்க்கலாம். அதாவது நேற்று வந்து மெய்யெழுத்துக்களோடு முடிஞ்சிருந்தது. அடுத்தது வந்து ஒலித்துப்பார் உணர்வோம். ஒலித்து பார்த்து உணர்வோம். இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு ஆகிய ஆறும் வன்மையாக ஒலிக்கின்றன. ஞா, நா, அதாவது இங்கு, இன்னு, இன்னு, இங்கு, இப், இம்மு, இன் ஆகிய ஆறும் வந்து மென்மையாக ஒலிக்கின்றன. ய, ர, ல, ப, ல, ல ஆகிய ஆறும் வந்து வன்மையாக இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டுக்கு இடைப்பட்டு ஒலிக்கின்றன. கசட தபர வந்து வன்மையாக ஒலிக்கிறது. ஞ, நமன வந்து ஆறு மென்மையாக ஒலிக்கின்றன. உயிர்மெய் மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் உயிரெழுத்து பன்னி பன்னிரெண்டும் வந்து சேர்வதால் இருநூற்றி பதினாறு எழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்கள். இருநூற்றி பதினாறு எழுத்துக்கள் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். மெய்யுடன் உயிர்க்குறில் சேர்ந்தால் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என இருவகைப்படுத்தலாம். ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு வந்து அரை மாத்திரை. தமிழ் மொழியில் உயிர்மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்று உள்ளது. அது வந்து ஆயுத எழுத்து ஆகும். கபிலருக்கு மாத்திரை அளவு கொடுத்து போட்டிருக்காங்க. கபிலர் கா வந்து ஒன்று, பி ஒன்று, லா ஒன்று, இரு வந்து அரை மாத்திரை, மூன்றரை மாத்திரை கபிலருக்கு. உயிரெழுத்து தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவு உள்ள சொல் வந்து கேட்டிருக்கு. உயிரெழுத்து தொடங்கும் இரு இரண்டு மாத்திரை அளவு சொல் வந்து அது. இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல் வந்து ஆ வச்சுக்கலாம், ஆ. ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல் வந்து அது. அடுத்தது இன எழுத்துக்கள். சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள். ஆறு வல்லின மெய் எழுத்துக்களும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்களாகும். சொல்லின் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அது நீளமாக வல்லின எழுத்து வரும். இது வந்து இதில் வந்து வந்து ஞா கா கொடுத்துருக்கு. ஞா நா க ச ட அது இன எழுத்துக்கள். ஞாக்கு கா, ஞாக்கு சா வந்து இன எழுத்து, நா வந்து டா. அடுத்தது நா தா, மாக்கு இன எழுத்து பா, நாக்கு இன எழுத்து வந்து ரா. அடுத்தது யாக்கு ரா வரும், லாவுக்கு பா, இ லாவுக்கு லா, இந்த லா வந்து இணை எழுத்து. அது இது அடுத்தது இடைய இடையின எழுத்துக்கள் ஆறும் ய ர ல வ ல ல ஒரே இனமாகும். எரல வரல வந்து ஒரே இனமாக இருக்கும். அடுத்தது அ இ ஈ உ உ ஏ ஏ ஐ இ அதுக்கெல்லாம் வந்து இன எழுத்து கொடுத்துருக்கு. ஆக்கு ஆ, ஈக்கு இ, ஊக்கு உ, ஏக்கு ஏ, ஐ ஐக்கு இ, ஓவுக்கு ஓ, அவ்வுக்கு வந்து உ இணை எழுத்து. அடுத்தது மெய்யெழுத்துக்களைப் போலவே உயிர் எழுத்துக்களிலும் இன எழுத்துக்கள் உண்டு. உயிர் உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிற்குறிலும் இன எழுத்துக்களாகும். குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என என்பது இன எழுத்து. ஔ என்னும் எழுத்துக்கு உ என இன எழுத்தாகும் கொடுத்துருக்கு. அவுக்கு உ இணை எழுத்து. அடுத்தது வந்து இன எழுத்து வந்து ஐ என்னும் எழுத்துக்கு ஈன்னு கொடுத்துருக்கு. ஐக்கு ஈ இன எழுத்து. இன எழுத்துக்கள். எழுத்துக்கு உ என இன எழுத்தாகும். அவுக்கு உ. சொல்லில் உயிர் எழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. அளபெடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாக குறில் எழுத்து சேர்ந்து வரும். ஓதல், ஓ ஓக்கு வந்து ஓ சின்ன ஓ கொடுத்துருக்கு. ஓதல். தூ உம், தூ உம்க்கு தூ உம் தளி ஈ. தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இன எழுத்து வந்து இல்லை. அடுத்தது மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம்பெறாத சொல் இது. இடம்பெறாத சொல் வந்து கண்ணில். தவறான சொல்லை வட்டமிட்டு காட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மெல்லினத்துக்கு இன எழுத்துக்கு இடம்பெறாதது வந்து கண்ணில். தவறான சொல்லை வட்டமிடுக. இதுனா வென்றான், வென்றான் தான் தவறான சொல்லு. தென்றல், கண்டம், நன்றி, மண்டபம் அது எழுத்துப்பிழை இருக்குது. தென்றல் வந்து ரெண்டு சுழி நான் ஒரு கண்டம், கண்டம் தப்பு. கண்டம் வந்து மூணு சுழி. நன்றி வந்து ரீ, ரீ வந்து இந்த ரீ வரும், இது வராது, இந்த ரீ வரும். நன்றிக்கு ரீ வந்து இந்த ரீ வரும். அடுத்தது மண்டபம்க்கு மூணு சுழி, மூணு சுழி நா வந்து வரும், மூணு சுழி நா நா. அடுத்தது இன எழுத்துக்கள் என்றால் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இலக்கணமும் மொழித்திறனும். இலக்கணத்தில் மாத்திரை என்பது இலக்கணத்தில் மாத்திரை என்பது எழுத்துக்களின் ஒலியின் அளவை குறிக்கும் சொல். மாத்திரை என்பது ஒரு சிறிய ஒலி அளவு. கண் சிமிட்டும் நேரம் அல்லது விரல் சொடுக்கும் நேரத்தை மாத்திரை கால அளவாகும்.
அதாவது மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, உயிரெழுத்து குறிலுக்கு ஒரு மாத்திரை, உயிரெழுத்து நெடிலுக்கு இரு மாத்திரை, உயிர்மெய் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, உயிர்மெய் நெடிலுக்கு வந்து இரு மாத்திரை. இந்த அளவை தாண்டும் ஒலியளவை அளபடை என்கின்றோம். எண் ஒருமை பன்மை என எண் வந்து இருவகை பறிக்கலாம். பூ வந்து ஒருமை, பூக்கள் பன்மை. மாணவன் வந்து ஒருமை, மாணவருங்கிறது பன்மை குறிக்குது. அடுத்தது பெயர் பன்மையில் இருந்தால் வினை முடியும் பன்மையிலே இருந்தால் இருத்தல் வேண்டும். அது திருடர் பிடிபட்டனர். பெயர் ஒருமையில் இருந்தால் வந்து வினை முடிவும் ஒருமையிலே இருக்க வேண்டும். திருடருங்கிறது ஒருமை, பிடிபட்டான்ங்கிறது ஒருமை. திருடருங்கிறது பன்மை, பிடிபட்டனருங்கிறது பன்மை. இடம் வந்து அடுத்தது தன்மை முன்னிலை முன்னிலை படர்க்கை என இடம் வந்து மூன்றாகும். நான் அவன் வீட்டுக்கு போனேன், நீ ஏன் வரவில்லை? இச்சொற்றடியில் வந்து நான்கிறது தன்மை, நீங்கிறது முன்னிலை, அவன்கிறது படர்க்கை. பன்மையில் வரும்போது நாங்கள் வந்து தன்மை, நீங்கள் வந்து முன்னிலை, அவர்கள் வந்து அவர்கள் அவை வந்து படர்க்கை. தன்மைனா தன் தன்னை குறிப்பது, முன்னிலை என்பது வந்து முன்னால் இருப்பவரை குறிப்பது, படர்க்கை என்பது தன்மை முன்னிலை அல்லாத மற்றவரை குறிப்பது. ஒவ்வொரு இடமும் அதற்கேற்ற வினைமுடியை பெறுதல் வேண்டும். அடுத்தது அகர வரிசை கொடுத்துருக்காங்க. அகர வரிசை கக்கா கிகி குக்கு கே கே கை கவ் கவ் வச்சு வரிசைப்படுத்தலாம். சிறுவன், சாப்பாடு, செய்தி, சலிப்பு, சோளம் என சொற்கள் வந்து கொடுத்துருக்கு. சலிப்பு, சாப்பாடு, சிறுவன், செய்தி, சோளம் எனும் வரிசையாக வரும். கீ மேலே இருக்கிறது வ அகர வரிசைப்படுத்தினா கீழே இருக்கிறது வரும். சசா கக்கா கிக்கு குக்கு கே கே கை அந்த வரிசையில். அப்புறம் வந்து சசா சிசி சுசு இந்த வரிசைப்படி பிரிச்சிருக்காங்க. இது தா வரிசைக்கு கொடுத்துருக்காங்க. திண்ணை, தங்கம், துணை, தோழன், தெரு, தாழ்பால், தூண், தீ, தோ. தா தங்கம் ஃபஸ்ட்டு, த தா தாழ்பால், தத்தா, தி திண்ணை, தீ அடுத்தது தூ வரும் துணை, தூ தூண், தே தெரு, தே தே இல்லை தோ இருக்கு, அது தொழில், அவ்வளோதான்.